இவ்வளவு பக்காவா பிளான் பண்ணி செஞ்ச விஜய் மண்டை மேல இருக்க கொண்டையை மறந்துட்டாரே அப்படின்ட்டு ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. அப்படி என்னடா thalapathy தப்பு பண்ணாரு அப்படின்ட்டு ஒரு செகண்ட் நானே ஷாக் ஆயிட்டேன். சோ அவங்க thalapathyயை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். thalapathy அரசியல் கட்சி ஆரம்பிச்சு கட்சிக்கான உறுப்பினர் சேர்க்கையும் பாத்தீங்கன்னா இப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இது வரைக்கும் thalapathyயோட கட்சியில 50 லட்சம் பேர் உறுப்பினர்களா சேர்ந்திருக்காங்க. இந்த நியூஸை பாத்தீங்கன்னா அபிஷியலாவே thalapathyயோட தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிலைமையில thalapathy உறுப்பினர் சேர்க்கைக்காக அப்ளிகேஷன் ரிலீஸ் பண்ண ஒரு மணி நேரத்துல பல லட்சம் பேர் ஒரே நேரத்துல அப்பீல் பண்ணதுனால சர்வரே ஜாம் ஆயிடுச்சு. சோ இததான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையா பேசிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா உறுப்பினர் சேர்க்கைக்காக இவ்வளவு பக்காவா பிளான் பண்ணி செஞ்ச நடிகர் விஜய் இந்த மாதிரியான டெக்னிக்கல் ப்ராப்ளம் வரும் அப்படின்ட்டு முன்னாடியே தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்போ சர்வர் பிஸியா இருக்கிறதுனால உறுப்பினரா பல லட்சம் பேர் சேர முடியாம போகுது. இந்த டெக்னிக்கல் ப்ராப்ளம் இன்னொரு 2-3 நாளையில சரியாயிரும் அப்படின்னாலுமே இப்ப இருக்க ஆர்வத்தோட மறுபடியும் மக்கள் உறுப்பினரா சேருவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். சோ இதெல்லாம் முன்னாடியே நடிகர் விஜய் யோசிச்சு பண்ணியிருக்கணும். இப்ப பல லட்சம் பேர் சேர முடியாம போகுது. சர்வர் சரியானதுக்கு அப்புறம் இந்த பல லட்சம் பேர் அப்படியே திரும்ப வந்து சேருவாங்களா அப்படிங்கிறது பெரிய சந்தேகம்தான். சோ இனிமேலாவது நடிகர் விஜய் இந்த மாதிரியான தவறுகள் நடக்காம பாத்துக்கணும் அப்படின்ட்டு சோசியல் மீடியால பேசிட்டு இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னதான் டெக்னிக்கல் பிரச்சனையா இருந்தாலுமே thalapathyயோட கட்சியில உறுப்பினரா சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா சேர்ந்துருவாங்க. அது 3 நாள் இல்ல 3 வாரம் 3 மாசமா இருந்தாலும் வெயிட் பண்ணி சேர்ந்துருவாங்க. சோ இப்பவே கட்சியில 50 லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்துட்டாங்க. இன்னும் ஒரு வாரத்துல இது 1 கோடியை தாண்டும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. சோ இது வரைக்கும் உறுப்பினரா சேராதவங்க டெலிகிராம் மூலமா சேருங்க. டெலிகிராம்ல சர்வர் ஃப்ரீயா தான் இருக்கு. சோ இப்பவே போயிட்டு ஜாயின் பண்ணுங்க. ஓகே நண்பா, இந்த மாதிரி thalapathyயோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.